Jananayagan படத்தினுடைய ஷூட்டிங் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நூற்றி அறுபது நாட்கள் நடந்திருக்கு. இந்த நூற்றி அறுபது நாட்கள் ஏன் நடந்ததுன்னா, சில பேர் என்ன இவ்வளோ டேஸ் ஆயிருக்கா அப்படிங்கிற கேள்விகள்லாம் வருது. காரணம் வந்து நீங்கள் அந்த ஹீரோ யார் விஜய்ன்ற ஒரு மாபெரும் உச்சநத்தை வச்சு நீங்கள் ஷூட் பண்ணும்போது குறிப்பிட்ட டயத்துக்கு கொஞ்சம் எடுக்க முடியாது. இப்போ ஒரு நாளைக்கு ஒரு நாலு காட்சி எடுக்கணும்னா ஒரு வந்து அவுடோரில் போய் ஷூட் பண்ணோம்னா ரெண்டு சீன் தான் எடுக்க முடியும். அந்த சீனுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா ஒரு சீனில் ஒரு ஏழு எட்டு ஷாட் வந்து அதை எடுக்க முடியும், பேலன்ஸ் வந்துடும். திரும்பி மறுபடியும் போகணும். ஒருவேளை அங்கே போகவே முடியாத சூழ்நிலை வந்ததுன்னா, ஏன்னா மக்களுடைய கூட்டம் ரசிகர்கள் கூட்டம் நிறைய வர ஆரம்பிச்சது. திரும்பி பேலன்ஸ் எடுக்க வேண்டியதுக்கு அதுக்குள்ளே ஒரு செட்டை வேறு போடுவாங்க ஒன்று. ஸோ இந்த நூற்றி அறுபது நாட்கள் வந்து ஷூட்டிங் நடந்த ஸோ ஒரு காரணம் பார்த்தீங்கன்னா, இவர் வந்து இடையில வேற அரசியலில் கொஞ்சம் வேற உள்ளே போனார். இப்போ அதில் பாதி இதில் பாதின்னு கொஞ்சம் கலந்து கலந்து பண்ணுறதுனால vijay சம்மந்தப்பட்ட காட்சிகள் எடுக்கிறது கொஞ்சம் அது கொஞ்சம் டைம் எடுத்தது. இதற்கு பிறகு வில்லனுடைய பாபி தேல் அவர் வேறு ஹிந்தியில் நிறைய கமிட் பண்ணியிருக்காரு. கொஞ்சம் டேட்ஸ் அவர் மாறி மாறி வேறு வரும்போது அது ஒரு ரீசன். இந்த பக்கம் பூஜா ஹெக்டே, ஸோ இந்த பக்கம் மமிதா பைஜு, இன்னொரு பக்கம் பிரகாஷ் ராஜ், ஒரு பெரிய பட்டாளமே படத்தில் இருக்குது. இதெல்லாம் கோஆர்டினேட் சேர்ந்து பண்ணும்போது எப்போவுமே ஒரு இயக்குனர் வந்து ஒரு ப்ரொடக்ஷன் காஸ்ட்டில் ஒரு நூறு நாள் ஷெடியூல் பண்ணாங்கன்னா எக்ஸஸாக ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் தேர்ட்டி டேஸ் போட்டுருவாங்க. அதாவது அதர்ஸ் நம்ம போடுவோம் இல்லையா செலவில், அந்த மாதிரி ஒரு இருபது நாள் வச்சுருவாங்க. அந்த கணக்கில் போகும்போது கிட்டத்தட்ட ஒரு நூற்றி அறுபது நாட்கள் வந்து ஸோ வந்தது. அந்த ஸோ நூற்றி அறுபது நாட்கள் பரவாயில்ல, எனக்கு படம் குவாலிட்டி வேணும்னு சொல்லி தான் கேவின்னு சொன்னதுனால வினோத் பிரமாதமாக பண்ணியிருக்காரு. ஷூட்டிங்கும் முடிந்தது. இப்போது இந்த நூற்றி அறுபது நாளைக்குள்ள என்னென்ன செலவாச்சுன்னு ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, இதுக்கு செட்டு மட்டுமே ஒரு பதினஞ்சு செட்டு போட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட பத்து கோடி ரூபாய்க்கு பத்து பன்னெண்டு கோடி ரூபாய்க்கு மேலே செட்டுகள் போடப்பட்டு வந்து உருவாக்கியிருக்கு. அது காரணம் கேட்டிங்கன்னா, இந்த வில்லனுடைய கேரக்டர் பவர்ஃபுல். ஸோ பாபி தயால் அவர் நம்ம இந்தியாவிலேயே ஒரு பிக்கஸ்ட் ஒரு பிஸ்னஸ் மேன், ஒரு விவிஐபி, ஒரு அதாவது அந்த கேட்டகரியில் இருக்கக்கூடிய ஒரு கேரக்டர். அவர் நினைச்சாருன்னா இந்தியாவில் எதை வேணாலும் பண்ணக்கூடிய மாதிரியான ஒரு கேரக்டர் வடிவமைச்சிருக்காங்க. அப்போ இப்படி நீங்கள் ஒரு வில்லனை நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணும்போது அவர் இருக்கிற வீடு எப்படி இருக்கணும், அவர் கூட இருக்க அந்த கேங் எப்படி இருக்கணும் அப்படிங்கிற செட்டப் இருக்கு இல்லையா, அதெல்லாம் சேர்த்து தான் ரொம்ப ரிச்சாக ஒரு வீடு செட்டப் போட்டிருக்காங்க. அது இல்லாமல் அவருடைய ஒரு ஃபேக்ட்ரி ஒரு செட்டப் ஒன்று வரும். vijay வந்து vijay மமிதா பைஜும் சேர்ந்து கிளைமேக்ஸில் ஒரு ஃபைட் ஒன்று இருக்கும், தெறிக்க வர்றது மாதிரி. அந்த ஃபைட் சீனுக்கு லைவான ஒரு இடம் போயிருக்காங்க. அதோட மேட்சுக்கு ஒரு செட் போட்டாங்க. அது ஒரு ரீசன். ரெண்டாவது கோச்சிங் சென்டர் ஒன்று வரும், மமிதா பைஜு போய் கோச் பண்ண மாதிரி, அது ஒரு பிரம்மாண்டமான ஒரு செட்டு. இது தவிர ஃபாரஸ்ட்டில் ஒரு ஃபைட் இருக்கும், vijay மோதுற ஒரு ரொம்ப கிளாஸ் ஃபைட்டு, நீங்கள் அதெல்லாம் தெரிக்குமா இருக்கு படத்தில். அந்த ஃபைட் நடக்கும்போது இந்த அதாவது என்ன சொன்னால் ரெண்டு யானைகள் வந்துட்டு அதனுடைய ஒரு ஒளியிலிருந்து vijay என்ட்ரி கொடுக்கறது மாதிரியான ஒரு காட்சி அமைப்பு பண்ணியிருப்பாங்க. அதில் கிட்டத்தட்ட ஒரு இருபது இருபத்தஞ்சி பேரோட ஒரு ஃபைட் சீன் ஒன்று. ஸோ இந்த ஒர்க்குக்கு இந்த ஃபைட் சீனுக்கு சம்மந்தப்பட்டதெல்லாம் பார்க்கும்போது செட்டுகள் தான் போடப்பட்டது மேக்ஸிமம். அதுக்கு தான் கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு ரூபா செலவு பண்ணி ஒரு பதினஞ்சு மேற்பட்ட செட்டு போட்டது. இப்போ இது ஒன்று.
ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இந்த கிராஃபிக்ஸு, விஎஃப்எக்ஸு அந்த டிஐன்னு ஒரு கேட்டகரி ஒன்று வரும். இதுக்கு அடுத்து அது கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு கோடி ரூபா செலவு பண்ணதாக ஒரு தகவல். காரணம் கேட்டிங்கன்னா இந்த வீடு செட்டு போட்டு இந்த வில்லன் நம்ம காமிச்சு அந்த விஎஃப்எக்ஸ் மூலமாக அதனுடைய பிரம்மாண்டத்தை கிரியேட் பண்ண முடியும். நீங்கள் ஒரு இங்கிலீஷ் படம் பார்க்குற டோன்லாம் நீங்கள் எப்படி இருக்கும் பார்த்தா அந்த டோனுக்கு இதை கொஞ்சம் சேஞ்சஸ் பண்ணுவாங்க. அதில் தான் உங்களுக்கு படமே ஹைலைட்டாக தெரியும் உங்களுக்கு. ஏன்னா இந்த இந்த என்ன சொன்னால் டிஐன்னு சொல்லிட்டு அது கொஞ்சம் கலர் கரெக்ஷன்ஸ் ஒன்று கொஞ்சம் வரும். அந்த ஒரு மேக்கிங் ஒன்று பண்ணியிருக்காங்க. இதை டோட்டலி பார்த்தா ஒரு ஹாலிவுட் படம் நீங்கள் பார்த்தா எப்படி இருக்குமோ அந்த குவாலிட்டி வேணும்னு சொல்லி தான் இந்த இந்த அளவுக்கு ஒரு செட்டு போடப்பட்டது. விஎஃப்எக்ஸ், சிஜி, இந்த டிஐ கரெக்ஷன் பண்ணப்பட்டது. ஒரு பன்னெண்டு இது ப்ளஸ் கிட்டத்தட்ட ஒரு இருபது இருபத்தி ரெண்டு கோடி ரூபா இதில் செலவு பண்ணி பிரம்மாண்டமாக படத்தை உருவாக்கியிருக்காங்க. இதற்கு மேலே ஸோ காஸ்ட் ஆஃப் ப்ரொடக்ஷன் ஒன்று வருது. இப்போ இந்த சிஜி விஎஃப்எக்ஸ் ஒர்க்குன்னு சொன்ன பார்த்தீங்களா, அது அதில் என்ன ஒரு ஒரு ஹைலைட்டாக ஒர்க் வரும்னா, இந்த வில்லனுடைய இந்த ஃபேக்ட்ரியில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய அந்த கன்ஸு, இந்த பாம்ஸு, இந்த மாதிரி சில இந்த எக்யூப்மெண்ட்ஸு, இந்த வெப்பன்ஸ்லாம் நிறையா வரும். அதை நீங்கள் இந்த சிஜி ஒர்க்லேயும் வேஸ்ட்டில் பார்க்க காமிக்கும் போது தான் ஒரு லைவாக ரியாலிட்டி கிடைக்கிற மாதிரி வரும் உங்களுக்கு. அதை இப்போ அந்த ஒரு ஃபைட் சீனில் vijay உள்ளே பூந்து ஃபைட் பண்ணுறது மாதிரியான ஒரு சூழ் நிறையாவே வருது. அதில் அந்த ஒரு ரியாலிட்டி வேணுங்கிறது என்னுடையதுக்காக தான் இந்த ஒர்க்கில் கொஞ்சம் அதிகமாக செலவு பண்ணியிருக்காங்க. இதை இது ஒரு பக்கம். இதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மேக்கிங் ப்ரொடக்ஷன் காஸ்ட்னு ஒன்று வரும். அது கிட்டத்தட்ட ஒரு எண்பது கோடி ரூபா வரைக்கும் ப்ரொடக்ஷன் காஸ்ட் ஆகிருக்கு. இந்த செட்டு போட்டது, ஸோ விஎஃப்எஸ் கிராஃபிக்ஸுக்கு ரெண்டு இந்த ப்ரொடக்ஷன் காஸ்ட் ஒன்று வரும். ஸோ நூற்றி அறுபது நாட்கள் ஷூட் இருந்து இல்லையா, இந்த டெய்லி எக்ஸ்பென்சஸ் ஒன்று வரும் நமக்கு அதை. ஸோ இது எல்லாமே டோட்டலாக பார்க்கும்போது மேக்கிங் காஸ்ட், ப்ரொடக்ஷன் காஸ்ட்னு கிட்டத்தட்ட ஒரு எம் அது எயிட்டி க்ரோஸ் வந்திருக்கு. இது ஒன்று. ரெண்டாவது இந்த ஆக்டர்ஸுடைய ரெமுனேஷன், டெக்னீஷியன் ரெமுனேஷன் ஒன்று வரும். இதில் அதாவது நீங்கள் விரும்புகிற இந்த தளபதி விஜயன்றவுக்கு வந்து கிட்டத்தட்ட இரநூத்தி இருபது கோடி ரூபா சம்பளம். அதில் அவர் மனசு வச்சு ப்ரொடக்ஷன் ஹவுஸில் ஒரு எழுபது கோடி ரூபா உங்ககிட்டே இருக்கட்டும்னு சொல்லிட்டார். நூற்றம்பது கோடி தான் வாங்கியிருக்கார். இந்த இரநூத்தி இருபதுனே வச்சுங்க, இரநூத்தி இருபது கோடி ரூபா விஜய்க்கு. டைரக்டருக்கு வந்து கிட்டத்தட்ட வந்து இருபத்தஞ்சு கோடி ரூபா சம்பளம். பாபி தேலுக்கு ஒரு அஞ்சு கோடி ரூபா வரைக்கும் பேசப்பட்டது. நம்ம பூஜா கிட்ட ஹீரோ என்ன பண்ணிருக்காங்களே அவங்களுக்கு ஒரு த்ரீ க்ரோஸ் சம்பளம் கொடுக்கப்பட்டிருக்கு. அப்புறம் மமிதா பைஜு, ஸோ தமிழ் வரவு ஏற்கனவே வந்து டூட்டில் பண்ணிட்டாங்க. இதில் வந்து ஃபிஃப்டி லேக்ஸ் வரைக்கும் தான் அவங்களுக்கு கொடுக்கப்பட்டது. ரெண்டாவது அனிருத், அவருக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு எயிட்டீன் க்ரோஸ் வரைக்கும் கொடுக்கப்பட்டது ஒரு ஒரு மெசேஜ் தகவல் இருக்குது சார். ஸோ இதற்கு பேர் எடிட்டிங்கு, கேமராமேனு, இந்த செலவுகள்லாம் எல்லாம் சேர்க்கும் போது பார்த்தா கிட்டத்தட்ட இந்த ப்ரொடக்ஷன் காஸ்ட்டே பார்த்தீங்கன்னா விஜய்க்கு ஒரு இரநூத்தி இருபது, மேக்கிங் செலவு ஒரு எயிட்டி, ஸோ இந்த ஆக்டர்ஸ் எல்லாம் சேர்த்தோம்னா கிட்டத்தட்ட ஒரு ஒரு seventy five to eighty crores வரைக்கும் டோட்டல் வந்து ஆக்டர் டெக்னீஷியன் மொத்தத்தில் கிட்டத்தட்ட ஒரு த்ரீ ஹண்ட்ரட் எயிட்டி க்ரோஸ் வரைக்கும் ப்ரொடக்ஷன் காஸ்ட் ஆயிருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா த்ரீ எயிட்டி க்ரோஸ் வரைக்குமே ஃபஸ்ட் காப்பியில் உருவாகிருக்குது. இதில் முக்கியமானது வந்து இந்த vijay எழுபது கோடி ரூபா வேணான்னு சொல்லி இருக்கட்டும்னு சொன்னதை வச்சுல, அது என்னென்னா இந்த படம் ஒன்பதாம் தேதி ரிலீஸ் ஆகிட்டு, ஏன்னா இந்த படத்துக்கு சிக்கல் வருங்கிறது vijay ஒரு கால்குலேட் மைண்ட் செட் பண்ணார். நூற்றம்பது கோடி மட்டும்தான் வாங்கியிருக்கார் சம்பளம். இந்த ஒன் மந்த்தாகவே பார்த்தீங்கன்னா படம் ரிலீஸ் ஆகிறதுனால vijay அவர்களுக்கு கேவின் ப்ரொடக்ஷன்ஸ் வந்து இந்த பேலன்ஸ் அமௌண்ட் இருக்குது உங்களுக்கு பண்ணலாங்கும் போது அதை வேணான்னு சொல்லிட்டார் தெளிவாக. ஏன் சார் உங்கள் சம்பளம் தானே தர்றேன் அப்படிங்கும்போது கூட இதுவே வந்து கிட்டத்தட்ட ஒரு மாதம் லேட் ஆயிடுச்சு, இந்த வட்டி இதெல்லாம் நிறைய விஷயங்கள் பேசப்பட்ட தகவல் எனக்கு வந்திருக்கு, அது எனக்கும் தெரியும், எழுபது கோடி அப்படியே உங்ககிட்ட இருக்கட்டும், இந்த சிக்கல்கள்லாம் வரும்போது நீங்கள் எல்லாம் கிளியர் பண்ணுறா நீங்கள் பண்ணிக்கோங்க அப்படிங்கிற அளவுக்கு ஒரு செவன்டி க்ரோஸை விட்டு கொடுத்துட்டார், வேணான்னு சொல்லிட்டார். இது கேவின் ப்ரொடக்ஷன்ஸ் வந்து எதிர்பார்க்கவே இல்லை. ஸோ அதனால் இந்த செலவெல்லாம் போகும்போது பார்த்தீங்கன்னா மேக்கிங்கோட இந்த ப்ரொடக்ஷன் காஸ்ட்டோட த்ரீ எயிட்டி க்ரோஸ் இது வரைக்கும் செலவாயிருக்கு. கிட்டத்தட்ட இந்த ப்ரொமோஷன் லெவலு இந்த லெவல் இந்த மலேசியாலெல்லாம் போயிட்டு வந்தாங்க இல்லையா, அதெல்லாம் கனெக்ட் பண்ணி ஒரு இருபது கோடி ரூபா வரைக்கும், ஸோ நானூறு கோடி ரூபா அவங்களுடைய எக்ஸ்பென்சஸை பட்ஜெட் சொல்லியிருக்காங்க ஃபர்ஸ்ட் காப்பி. இப்போது இந்த பிஸ்னஸ்குள்ளே நான் போகிறேன். இப்போ இந்த பிஸ்னஸ் பண்ணும்போது பார்த்தோம்னா இந்த வெளிநாட்டு உரிமையோட அது வந்த வந்த நம்ம தகவல்கள்லாம் இப்போ நம்ம பேசிகிட்டு இருக்கோம் நம்ம அதை. இப்போ தமிழ்நாடு தியேட்டருக்கு ரைட்ஸ் மட்டுமே பார்த்தீங்கன்னா நூற்றி அஞ்சு கோடி ரூபாய்க்கு பிஸ்னஸ் பண்ணியிருக்காங்க. ஓடிடியில் வந்து அமேசான் நிறுவனம் வந்து வாங்கியிருக்காங்க, கிட்டத்தட்ட நூற்றி இருபது கோடி ரூபாய்க்கு ஓடிடி வாங்கியிருக்காங்க. சேட்டலைட்டில் ஜி ஃபைவ் அவங்க வந்து செவன்ட்டி ஃபைவ் க்ரோஸ்க்கு அவங்க வந்து ரைட்ஸ் வாங்கியிருக்காங்க. தமிழ்நாடு தியேட்டரிக்கல் ரைட்ஸ் நூற்றி அஞ்சு கோடி ரூபாய்க்கு அஞ்சு பேர்கிட்ட பிரித்து பிஸ்னஸ் பண்ணி முடிச்சிட்டாங்க. வெளிநாட்டு உரிமைன்னு டோட்டலாக வேர்ல்டு வைடாக பார்த்தோம்னா எயிட்டி க்ரோஸ் வரைக்கும் ஸோ பேசப்பட்ட ஒரு தகவல். ஸோ இப்போ வெளிநாட்டு உரிமைன்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட ஒரு எயிட்டி க்ரோஸ் வரைக்கும் பிஸ்னஸ் பேசப்பட்டிருக்கு. அவர்கள் வாங்கி கிட்டத்தட்ட நூறு நூற்றி பத்து கோடி ரூபாய்க்கு மேலே இன்னொரு பிஸ்னஸ் ஒன்று பண்ணி வச்சுட்டாங்க. இது இல்லாமல் பார்த்தீங்கன்னா அதர் லாங்குவேஜ் ரைட்ஸ் ஒன்று இருக்குது. ஸோ கேரளா, தெலுங்கு, கன்னடம், ஹிந்தின்னு சொல்லிட்டு இந்த ஒரு ரைட்ஸோட சேர்த்து அப்புறம் ஆடியோ ரைட்ஸ் ஒன்று ஒட்டுமொத்தமாக பார்த்தோம்னா கிட்டத்தட்ட இது ஒரு ஐநூறு கோடி ரூபாய்க்கு ஒரு பிஸ்னஸ் பண்ணப்பட்ட ஒரு தகவல் இருக்குது. இப்போ நானூறு கோடி ரூபாய்க்கு ஃபஸ்ட் காப்பியில் ரெடி பண்ணி ஐநூறு ரூபாய்க்கு பண்ணப்பட்ட ஒரு விஷயம். இப்போது இந்த படம் ஏன் வரல வரல காலதாமதம்னு கேட்டுட்டு இருந்ததுக்கு இந்த ஷூட்டிங் இது எக்ஸ்பென்சஸ்ஸு, பட்ஜெட்டு, பிஸ்னஸ் இதனுடைய டீட்டெயில்ஸ் நம்ம சொல்லணுங்கிற ஒரு நோக்கத்தில் தான் இப்போ நேயர்களுக்கு நம்ம சொல்கிறோம். ஸோ இப்போ ஜனநாயகன் படம் வந்து பார்த்தீங்கன்னா நானூறு கோடி ரூபாயில் உருவானதை சொல்லியிருக்கேன். பிஸ்னஸ் கிட்டத்தட்ட ஐநூறு ரூபாய்க்கு வரைக்கும் இது வரைக்கும் பிஸ்னஸ் பண்ணிக்கிற விஷயத்தை நம்ம சொல்லியிருக்கோம். இல்லை vijay வந்து ஸ்பெஷலாக எழுபது கோடி ரூபாய் விட்டு கொடுத்த ஒரு விஷயம் சொல்லியிருக்கோம். காரணம் என்னென்னா இவ்வளோ வந்து எக்ஸ்பென்ஸ் ஆகி பிஸ்னஸ் பண்ணப்பட்ட ஒரு படம் சரியான நேரத்துக்கு வந்து இது ரிலீஸ் பண்ண முடியல. அது vijayக்கு மிகப்பெரிய வருத்தத்தை கொடுத்தது. ஒரு மாத காலமாக இது வரைக்கும் வரல. ஸோ இந்த மந்த்துக்குள்ளே வரக்கூடிய வாய்ப்புகள் நிறைய இருக்குது. பட் இதில் வந்து வாங்கினவர்களாம் கொஞ்சம் ரேட்டு கம்மி பண்ணணும், இன்ட்ரெஸ்ட் நிறைய கொடுக்குறோம் அப்படிங்கிற பேசப்பட்ட விஷயங்கள் நிறைய வரும் தான் vijayக்கு இது நிறைய தகவலே வந்தது. கேவின் ப்ரொடக்ஷன் இப்படி ஒரு நெருக்கடி வருது சார், என்ன பண்ணலாங்கும் போது தான் இவர்கள் என்ன பண்ணாங்கன்னா அந்த ஒரு செவன்ட்டி க்ரோஸ் வந்து ப்ரொடக்ஷன் ஹவுஸும் விஜய் vijay தர வேண்டிய இருக்குது. அதை எடுத்துகிட்டு வந்து அவங்கள்ட்ட கொடுக்கும் போது இதை வாங்கலை அவர். எனக்கு வேண்டாம், உங்ககிட்ட இருக்கட்டும், இந்த சின்ன சிக்கல் சிக்கல்லாம் நீங்கள் முதல் முடிச்சிடுங்க, எனக்கு இது போதும், இது போதும், படத்தை ரிலீஸ் பண்ணுற வேலைகள் மட்டும் பாருங்க நாங்கள். ஏன்னா இது எந்த அளவுக்கு இந்த படம் உருவாச்சு, எவ்வளோக்கு பிஸ்னஸ் ஆச்சு, ஏன் ரிலீஸ் ஆகுது தாமதமாச்சு, ஏன் இந்த எழுபது கோடி ரூபாய் vijay விட்டு கொடுத்தார் அப்படிங்கிறதெல்லாம் நேயர்களுக்கு தெரியணுங்கிற ஒரே நோக்கத்தினால இப்போ நான் ஷேர் பண்ணுறேன் சார்.